ஒரே நாடு ஒரே கட்சி ஒரே தலைவன் அப்படின்ற கோட்பாட்டுக்கு வந்துட்டு கொண்டு போறதுக்கான எல்லா வேலைகளும் செய்யறாங்க. சிவசேனா தான் மகாராஷ்டிரால பாஜகவை வளர்த்து விட்டது. ஆனா என்ன நடந்தது? மாநில கட்சிகளோட உறவாடு, அந்த மாநில கட்சிகளோட முதுகெலும்பை உடைக்கிறத பாஜகவுடைய செயல் திட்டமா இருக்குது. அண்ணன் ஜான் பாண்டியன் போன்றவர்களும் ஐயா கிருஷ்ணசாமி போன்றவர்களும் பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்துட்டு அரசியல் ஜோக்கர்களாக பார்க்கக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டு இந்தியா முழுக்க இவ்வளவு ஆட்டத்தை போடுற பாஜகவும் RSS வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் அவங்களுடைய எந்த ஒரு திட்டம் போட்டாலும் அது வந்து பாத்தீங்கன்னாக்கா மக்கள் வந்து இது காமெடி பீஸுங்க, ஏதோ சண்டை போட்டுட்டு இருக்குதுங்க, போய் நம்ம பொழப்பு பார்ப்போம் வாங்கயா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை சித்தாந்த ரீதியாகவே எதிர்க்கணும். இளைஞர்களை சித்தாந்த ரீதியாக நம்ம தயார்படுத்தணும். மாநில கட்சிகள் அழிஞ்சதுனாக்கா மாநிலத்தினுடைய உரிமைகள், கலாச்சாரம், மொழி இது எல்லாத்தையும் ஈஸியா வந்துட்டு டெல்லி ஏகாதிபத்தியத்தால வந்துட்டு அழித்தொழிக்க முடியும். கொள்கை பிடிப்புள்ள மாநில கட்சிகள் மட்டும்தான் பாஜகவுடைய இந்த கபலீகரம் அரசியல்ல இருந்து தப்பிக்க முடியும். therumunai arasiyal தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, 2014 ஒன்றிய பிரதமராக நரேந்திரா எப்போது பதவியேற்றுக் கொண்டாரோ அன்று முதல் இன்றைக்கு வரைக்கும் இந்த நாட்டுல வந்துட்டு நடக்கிறது தேர்தல் அரசியல் சண்டைகள் கிடையாது, சித்தாந்த போர் அப்படின்னு தான் பார்க்க முடியும். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாத்துலயும் ஒரு வந்துட்டு யூனிட்டின்ற பேர்ல ஒரு யூனிஃபார்மிட்டி கொண்டாடணும் அப்படின்றத ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே மொழி, ஒரே நாடு ஒரே கலாச்சாரம் அப்படின்னு கொண்டு வர ஆசைப்பட்ட ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் பாஜகவும் RSS பாத்தீங்கன்னாக்கா இப்பொழுது இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரே நாடு ஒரே கட்சி ஒரே தலைவன் அப்படின்ற கோட்பாட்டுக்கு வந்துட்டு கொண்டு போறதுக்கான எல்லா வேலைகளும் செய்யறாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜகவுடைய மாஸ்டர் ஸ்ட்ரோக் பிளானாகவே இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். இவங்களுடைய இந்த மாஸ்டர் பிளானை நடைமுறைப்படுத்துறதுக்காக இவங்க கையில எடுத்திருக்க ஆயுதம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சனாதனம் சொல்கின்ற சாமபேத தான தண்டம்ன்றதுல கடைசியா இருக்கக்கூடிய தண்டம் அப்படின்ற ஒரு யுத்தி கையில எடுத்துதான், அதாவது ஒன்றிய அரசினுடைய ஏஜென்சிகளா இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை, சிபிஐ, ஐடி இதையெல்லாம் கையில வச்சுட்டு இன்னும் இப்ப கூடுதலா எலெக்ஷன் கமிஷன் இதையெல்லாம் கையில வச்சுக்கிட்டு தான் அந்த ஒரே நாடு ஒரே கட்சி ஒரே தலைவர் அப்படின்ற ஒரு சித்தாந்தத்தை வந்து இங்க வந்துட்டு ஸ்ட்ராங் பண்ண போறாங்க. இதையெல்லாம் கையில வச்சுக்கிட்டு அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு மாநிலத்தையும் ஏற்கனவே வந்து பல மாநிலங்களையும் ஸ்ட்ராங்காகவும் வலுவாகவும் ஒடுக்கப்பட்ட உழைக்கின்ற ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பழங்குடி மக்களுக்கெல்லாம் குரல் கொடுத்துட்டு இருக்க இந்த மாநில கட்சிகளை அழித்து ஒழிக்கிறதுக்கான எல்லா வேலையும் செஞ்சாங்க. அது போன்ற ஒரு நிலைமையை வந்துட்டு தமிழ்நாட்டையும் செய்வதற்கு முயற்சி செஞ்சா தமிழ்நாட்டுல ஒரு பெரிய கட்சியே வந்துட்டு கபலீகரம் பண்ணியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் இருக்கட்டும். அந்த மாதிரி நிலைமையை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. குறிப்பா மகாராஷ்டிரால பாத்தீங்கன்னா சிவசேனா தான் மகாராஷ்டிரால பாஜகவை வளர்த்து விட்டது. ஆனா என்ன நடந்தது? அதே சிவசேனா கட்சியை வந்துட்டு ஏக்நாத்தை வைத்துக் கொண்டு உத்தவுக்கு எதிராக பிரச்சனைகளை பண்ணி அந்த கட்சியை வந்துட்டு உடைச்சது மட்டும் இல்லாம அவரை ஏகநாத்த ஒரு ஹோட்டல் ரூம்ல அடைச்சி வச்சு அவரையே பொம்மை முதல்வராக்கி அது மூலியமா பாஜக தன்னை மேலும் அங்க வந்து ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு வந்து மும்பை மாநகராட்சியே வந்துட்டு பாஜகவுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள போற அளவுக்கு வந்துட்டு வேலைகளை வந்து செஞ்சிருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜக வந்து ரொம்ப வந்துட்டு சுவாரஸ்யமா அரசியல் கேம் ஆடுதுன்னு நினைக்கலாம். ஆனா அப்படி இல்லை. மாநில கட்சிகளோட உறவாடு அந்த மாநில கட்சிகளோட முதுகெலும்பை உடைக்கிறத பாஜகவுடைய செயல் திட்டமா இருக்குது. தமிழ்நாட்டுல அந்த வேலைகளை வந்து செஞ்சாங்க. தமிழ்நாட்டுல பாஜக உறவாடுன அத்தனை கட்சிகளும் பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு ரெண்டா பிரிஞ்சு போயிருக்குது. அது எடப்பாடி அதிமுக பாத்தீங்கன்னாக்கா 3 நாளா உடையுது. பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டா உடைஞ்சிருக்குது. அண்ணன் ஜான் பாண்டியன் போன்றவர்களும் ஐயா கிருஷ்ணசாமி போன்றவர்களும் பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்துட்டு அரசியல் ஜோக்கர்களாக பார்க்கக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டு அவர்கள் அதை வந்துட்டு மிக சிறந்த ஒடுக்கப்பட்டவர்களுக்காக வந்து மிக சிறந்த அளவு குரல் கொடுத்துட்டு இருந்தா அண்ணன் ஜான் பாண்டியன், ஐயா கிருஷ்ணசாமி போன்றவர்களை இன்னைக்கு ஜோக்கர்களாக பார்க்கக்கூடிய நிலைமைக்கு வந்து கொண்டு போய் விட்டிருக்கிறது இந்த பாஜக RSS. குறிப்பா வந்து பாஜக எப்படி வந்துட்டு மாநில கட்சிகளை ஈஸியா அழிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கா, வெஸ்ட் பெங்கால்ல மம்தா அவர்கள் இருக்காங்க, டெல்லியில அரவிந்த் அவர்கள் இருக்கிறாங்க, பீகார்ல நிதிஷ்குமார் இருக்கிறாங்க. இவங்க எல்லாத்துக்கிட்டமே மிகப்பெரிய பலவீனமே என்னன்னாக்கா இவர்கள் பாஜகவை இன்னும் அரசியல் எதிரிகளாக பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அதனாலே பாத்தீங்கன்னாக்கா இவங்களுடைய கொள்கைகள் வந்துட்டு ஒரு தெளிவான முடிவுகள் இல்லாம இருக்குது. அதனாலே பாத்தீங்கன்னாக்கா அதாவது பாஜக வந்துட்டு அரசியல் எதிரியாக பார்த்து கொண்டு வெறும் சீட் கேம் பண்ணாக்கா போதும், பாஜக வீழ்ச்சி நினைக்கிறாங்க. ஆனா பாஜக வந்துட்டு இந்த நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் சித்தாந்த ரீதியான எதிரி அப்படின்றத இவர்கள புரிந்து கொள்ளாதவருடைய நோக்கம் தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இவர்கள் கட்சிக்குள்ளேயே வந்துட்டு ஏகப்பட்ட சிக்கலை வந்துட்டு உருவாக்கிட்டு இருக்குது பாஜக. அதே குறிப்பா மம்தாவாகட்டும் அரவிந்த் ஆகட்டும் இவங்க எல்லாமே பாஜகவோட ஹார்ட்கோர் ஹிந்துத்துவாவை எதிர்க்கணும் அப்படின்றதுக்காகவே இவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா சாஃப்ட் கோர் ஹிந்துத்துவாவை கையில எடுத்துருக்காங்க அப்படின்றத, அதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா விஷத்தை விஷத்தால முறிக்கிறோம்னு சொல்லிட்டு இவங்க அந்த விஷத்துக்கே வந்துட்டு பலியாகக்கூடிய சூழல் தான் வந்துட்டு வெளிப்படையாகவே இருக்குது. இவர்கள் பலியானா பரவாயில்ல, இவர்களால பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த இந்திய மக்களுமே இவர்கள் எடுத்த அந்த விஷப்பரீட்சைக்கு வந்து பலியாகக்கூடிய சூழலும் தான் இங்க இருக்குன்றதை புரிஞ்சு கொள்ளணும் அவங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, தேசிய அளவுல வந்துட்டு பாஜகவுக்கு மிகப்பெரிய சவாலா இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்துட்டு பாஜக வந்துட்டு ஹிந்துத்துவ அரசியலை வச்சு, அதாவது பாஜகவுடைய ஹார்ட்கோர் ஹிந்துத்துவம் நம்ம வந்து சாஃப்ட்வேர் ஹிந்துத்துவம் மூலியமா வீழ்த்த முடியாது அப்படின்னு புரிந்து கொண்டுதான் வெளிப்படையாகவே RSS சித்தாந்தத்தை எதிர்ப்பதுதான் பாஜக வீழ்த்துவதற்கான ஆயுதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர் தெளிவான முடிவெடுத்து இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜகவோட RSS சித்தாந்தத்தோட கொள்கைகளை எதிர்த்து களமாடுகிற இடத்துக்கு வந்துட்டு காங்கிரஸை கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த இடத்துல எல்லாம் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வேலை வாய்ப்பையும் கல்வி உரிமையும் பாஜக படிச்சதோ அந்த இடத்துல ஓபிசி ரிசர்வேஷன் பிரச்சாரத்தை மூலம் தட்டி எழுப்பியிருக்கார் ராகுல் காந்தி அவர்கள். இப்ப தமிழ்நாட்டுக்கு எடுத்துக்கோங்க, இந்தியா முழுக்க இவ்வளவு ஆட்டத்தை போடுற பாஜகவும் RSS வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் அவங்களுடைய எந்த ஒரு திட்டம் போட்டாலும் அது வந்து பாத்தீங்கன்னாக்கா மக்கள் வந்து இது காமெடி பீஸுங்க, ஏதோ சண்டை போட்டுட்டு இருக்குதுங்க, போய் நம்ம பொழப்பு பார்ப்போம் வாங்கயா அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி RSS உடைய எந்த கூச்சலுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் செவிசாக்காத நிலைமை தான் இருக்கு. ஏன்னா இங்க வேரூன்றி இருக்க திராவிட சித்தாந்தம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மக்கள் மனசுக்குள்ள எந்த விதமான மத துவேஷ விஷயம், அதாவது ஒரு சில பேர் பலியாகலாம், ஆனா பெரும்பான்மையான மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மத துவேஷ விஷயங்களுக்கு வந்துட்டு முன்னுரிமை கொடுக்காத அளவுக்கு வந்துட்டு இருக்கிறதுக்கான இங்க இருக்கக்கூடிய முற்போக்கு இயக்கங்களும் திராவிட இயக்கங்களும் கட்டமைச்சு வருகின்ற திராவிட சித்தாந்தம். அதோட முக்கியம் என்னன்னாக்கா இங்க வந்து திமுக வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜக வந்துட்டு அரசியல், அதாவது வந்துட்டு மம்தா அவர்கள் போலவோ அரவிந்த் அவர்கள் போலவோ அரசியலாக எதிர்த்து கேம் ஆடுறதை விட வந்துனாக்கா பாஜகவை சித்தாந்த ரீதியாக எதிர்க்கணும், இளைஞர்களை சித்தாந்த ரீதியாக நம்ம தயார்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவும் தான் கட்சியில இருக்கவர்களுக்கு திராவிட பயிற்சி பாச இருந்து எல்லாத்தையுமே இது பண்ணி இளைஞர்கள், அதாவது அண்ணா திமுக போன்ற கட்சிகள்லாம் பார்த்தா கட்சிக்கு ஆள்களை சேர்த்துருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள திமுக வந்து பாத்தீங்கன்னா கட்சிக்கு ஆள் சேர்க்கல, சித்தாந்த போராட்டத்துக்கு எதிராக கள வீரர்களை வந்துட்டு ஒன்று திரட்டுற வேலையை பண்றது. இந்த விஷயம் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுக்குள்ள பாஜக வந்துட்டு இது பண்ண முடியாது. அதனால பாத்தீங்கன்னாக்கா எப்படியோ திமுகவை வீழ்த்திடலாம்னு நினைச்சிட்டு தான் பாஜக வந்துட்டு ஏகப்பட்ட வழக்குகளை போட்டு எப்படியாவது வந்துட்டு திமுக மிரட்டி பார்க்கலாம்னு நினைக்கிறாங்க. திமுக மிரட்டி பார்த்தாலும் திமுக வந்துட்டு பணங்காட்டு நரிடா, இதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்து நிக்கிறதுனாலே இவங்களால வந்து பாத்தீங்கன்னா எதுவும் பண்ண முடியல. ஆனா அண்ணா திமுக அப்படி இல்லை. அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அம்மா இல்லாத பிள்ளை யார் வேணாலும் அடிக்கலாம் அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜக வந்துட்டு சாத்து சாத்து நல்லா சாத்தி சாத்தி அவங்கள வந்துட்டு அடிமைக்கு வச்சாங்க. கொஞ்சம் வெளியே வந்தவங்க பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் பிஜேபி வந்துட்டு தங்களோட வலைக்குள்ள வர வச்சு இன்னைக்கு அண்ணா திமுக காலி பண்றதுக்கான எல்லா வேலையும் தெளிவாக செஞ்சிட்டு இருக்குது பாஜக அப்படின்னு தான் சொல்ல முடியும். பாட்டாளி மக்கள் கட்சி சொல்லவே தேவையில்ல, அந்த கட்சியை வந்துட்டு சதைச்சு விட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியுது. உண்மையை சொன்னாக்கா ஜெயலலிதா அவர்கள் மேல கூட நமக்கு 1008 விமர்சனங்கள் இருந்தாலும் பாஜக வந்துட்டு அவங்க டீல் பண்ண விதமே வந்துட்டு ரொம்பவும் வந்துட்டு தைரியமாக வந்துட்டு அவங்க டீல் பண்ணாங்க. வாஜ்பாய் அவர்களுக்கே வந்துட்டு மாற்று கருத்து இருந்தா சரி, வாஜ்பாய் அவர்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்தாங்க கூட்டணி வைத்திருந்த போது. அது மட்டும் இல்லாம கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக LK Advani அவர்கள் வந்துட்டு சென்னை வந்து போயஸ் கார்டன்ல ஜெயலலிதா அம்மையாரோட வீட்டு வாசல்லையே வாட்ச்மேன் வாரையை பார்த்து சம்பளம் வாங்காத குறையா வந்துட்டு வீட்டு வாசல்லே உக்காந்துருந்து உக்காந்துட்டு டயர்டாகி போனாரு. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாஜக வந்துட்டு அதாவது ஹார்ட் கோர் மைண்டோட வந்து டீல் பண்ணவங்க தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். ஆனா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய ஒட்டுமொத்த உடம்பை கூனி குறையி வளைச்சு நீ பாஜக அதிமுக காவு கொடுத்து வச்சிருக்கிறாரு. ஆக மொத்தத்துல தான் இந்தியா முழுக்கமே மாநில கட்சிகள் அழித்தொழிக்கின்ற வேலைகளை செஞ்சுக்கிட்டு அது மூலியமா ஒட்டுண்ணியாக இருந்து கொண்டு அந்த கட்சிகளை கபலீகரம் பண்ணி அது மூலியமா தன்னோட கட்சியை வளர்த்து கொண்டு இருந்த பாஜக வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல மட்டும் ஒட்டுமொத்த அதிமுகவே பாஜகவாக மாற்றுவதற்கான எல்லா வேலைகளும் செய்து கொண்டே இருக்குது. இதை வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி புரிந்து கொள்ளாம வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய சம்பந்திக்காகவும் மகனுக்காகவும் வந்துட்டு கட்சியை வந்துட்டு அடமானம் வச்சிருக்கிறாருன்னு சொல்ல முடியும். இதுல வந்துட்டு அண்ணா எடப்பாடி பழனிசாமி மட்டும் இல்ல, அதிமுக இருக்கவங்க புரிஞ்சு கொள்ள வேண்டியதுனாக்கா, மாநில கட்சிகள் அழிஞ்சதுனாக்கா மாநிலத்தினுடைய உரிமைகள், கலாச்சாரம், மொழி இது எல்லாத்தையும் ஈஸியா வந்துட்டு டெல்லி ஏகாதிபத்தியத்தால வந்துட்டு அழித்தொழிக்க முடியும். இந்த ஆபத்தை உணர்ந்துதான் இந்தியா கூட்டணியே வந்துட்டு உருவானது. அதை உடைக்கிறதுக்கான அத்தனை வேலையும் பிஜேபி வந்து வேகமா செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா ஒன்னே ஒரு விஷயம் என்னன்னாக்கா, கொள்கை பிடிப்புள்ள மாநில கட்சிகள் மட்டும்தான் பாஜகவுடைய இந்த கபலீகரம் அரசியல்ல இருந்து தப்பிக்க முடியும். மற்ற எந்த கட்சியும் வந்துட்டு பாஜகவால சூறையாடப்படுவது சுரண்டப்படுவதும் மிகவும் உறுதி. ஆக மொத்தத்துல இந்தியா முழுக்க மாநில கட்சிகளை அழிக்க நினைக்கின்ற பாஜகவும் RSS தமிழ்நாட்டுல அதிமுக டெல்லிக்கு வர வச்சு மண்டியிட வச்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். இப்ப நானும் அப்படிதான் வேஷம் போட்டுட்டு இருக்க எடப்பாடி பழனிசாமிக்கு நாம சொல்றது என்னன்னா, கொள்கையோட இருக்கிறவன் களத்துல நின்னு ஜெயிப்பான். கொள்கை இல்லாத எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் காலில தான் விழுவாங்க. ஆகவே தமிழ்நாட்டுல இவங்களுடைய பருப்பு வேகாது அப்படின்னு தான் சொல்லிக் கொள்கிறோம். என்ன நடக்குது என்பது.